ஓம் சாந்தி. 4/9/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் விகாரியிலிருந்து நிர்விகாரியாக ஆவதற்காக எல்லையல்லாத தந்தையிடம் வந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்குள் எந்த ஒரு பூதமும் இருக்கக்கூடாது. கேள்வி: முழு கல்பத்தில் கற்பிக்கப்படாத அப்பேற்பட்ட எந்த ஒரு படிப்பை தந்தை இப்பொழுது உங்களுக்கு கற்பிக்கிறார்? பதில்: புதிய ராஜதானியை ஸ்தாபனை செய்வதற்கான கல்வி, மனிதனுக்கு ராஜ்ய பதவி அளிப்பதற்கான கல்வியை இச்சமயத்தில் சுப்ரீம் தந்தைதான் கற்பிக்கிறார். இந்த புதிய கல்வி முழு கல்பத்தில் கற்பிக்கப்படுவதில்லை. இதே கல்வியின் மூலம் சத்யுக ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. நாம் ஆத்மாக்களாகவும் சரீரம் அல்ல என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். இதற்கு தேகி அபிமானி, அதாவது ஆத்ம உணர்வு என்று கூறப்படுகிறது. மனிதர்கள் எல்லோருமே தேக அபிமானி, அதாவது தேக உணர்வுடையவர்களாக ஆவார்கள். இது இருப்பதே பாவ ஆத்மாக்களின் உலகமாக உள்ளது, அதாவது விகாரி உலகமாக, ராவண ராஜ்யமாகும். சத்தியுகம் கடந்து போய்விட்டுள்ளது. அங்கு எல்லோரும் நிர்விகாரிகளாக இருந்தார்கள். நாமே தான் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தோம். மற்றும் 84 பிறவிகளுக்கு பின் பதீதமாக, அதாவது தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எல்லோரும் 84 பிறவிகள் எடுப்பதில்லை. பாரதவாசிகள் தான் தேவி தேவதைகளாக இருந்தார்கள். அவர்கள்தான் 82, 83, 84 பிறவிகள் எடுத்துள்ளார்கள். அவர்கள்தான் பதீதமாக தூய்மையற்றவர்களாக இப்பொழுது ஆகியுள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் அமர்ந்துள்ளீர்கள். விகாரியிலிருந்து நிர்விகாரியாக ஆவதற்காக எல்லையில்லாத தந்தையிடம் வந்துள்ளீர்கள். சத்தியுகத்திலோ ஏராளமான சுகம் இருந்தது. மிகுந்த செல்வம் உடையவர்களாக இருந்தார்கள். ஒரே ஒரு சோமநாத் கோவிலில் எவ்வளவு வைர வைடூரியங்கள் இருந்தன. பாரதம் எவ்வளவு செழிப்புடையதாக இருந்தது. இப்பொழுதோ திவாலாகிவிட்டுள்ளது. சத்தியுகத்தில் 100% செழிப்பு, கலியுகத்தில் 100% திவால். இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பாரதம் இப்பொழுது சிறியதாக உள்ளது.
புது உலகத்தில் இருப்பதோ 9 லட்சம் தேவதைகள் தான். பின்னால் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் தூய்மை ஆகுங்கள். நீங்கள் அனைவரும் ஒரு பிரஜாபிதா பிரம்மா மூலம் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் ஆவீர்கள். அனைத்து ஆத்மாக்களும் அவருடைய குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். அவருக்கு பரம்பிதா என்று கூறப்படுகிறது. அவருடைய பெயர் சிவன் என்பதாகும். அவ்வளவே. எனது பெயர் ஒரே ஒரு சிவன் என்பதுதான். பாபா, பதீதர்களாகிய எங்களை வந்து பாவனமாக்குங்கள் என்று நீங்கள் தான் என்னை அழைத்தீர்கள். நான் முழு உலகத்தை பாவனமாக்க வந்துள்ளேன் என்று பாபா கூறுகிறார். மனிதர்கள் கங்கை ஸ்நானம் செய்வதற்காக அது மாதிரி செய்தால் பாவனமாகி விடுவோம் என்று போய் குளிக்கிறார்கள். இதெல்லாம் பொய்யான உலகம், பொய்யான கருத்துக்கள். ஆகவே மனித சிருஷ்டி என்பது ஒரு விருட்சம் போன்றதுக்கு ஒப்பாகுமாகும். மனித சிருஷ்டியின் தந்தை சிவபரமாத்மா. சத்தியுகத்திலோ தானியங்கள், பழங்கள் ஆகியவை மிகவும் ருசியாக இருக்கும். நீங்கள் அங்கு சென்று எல்லாமே அனுபவம் செய்து வருகிறீர்கள். சூட்சுமவதனத்திற்கும் செல்கிறீர்கள், பின் சொர்க்கத்திற்கும் செல்கிறார்கள். சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்று பாருங்கள் என்று தந்தை கூறுகிறார். வரதானம்: மாயாவின் நிழலிலிருந்து வெளியேறி நினைவு என்ற குடை நிழலுக்குள் இருக்கக்கூடிய கவலையற்ற மகாராஜாகுக. ஸ்லோகன்: புரிதல் ஞானம் என்ற ஸ்க்ரூ டிரைவர் மூலம் கவனக்குறைவு என்ற தளர்வான ஸ்க்ரூவை டைட் செய்து சதா விழிப்புடன் இருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் விகாரி நிர்விகாரி உலகம் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை கூறுகிறார். இந்த தேவதைகள் அவர்கள்தான் 84 பிறவிகள் எடுத்து இப்பொழுது பதீதமாக ஆகியுள்ளார்கள். காமத்தின் பூதம், கோமத்தின் பூதம், பேராசையின் பூதம், இவை எல்லாமே கொடிய பூதங்களாகும். இவற்றில் முக்கியமானது தேக அபிமானத்தின் பூதமாகும். ராவணனின் ராஜ்யம் அல்லவா? இந்த ராவணன் பாரதத்தின் அரை கல்பத்தின் எதிரி ஆவான். அப்பொழுது மனிதனுக்குள் 5 விகாரங்கள் பிரவேசம் செய்கின்றன. இந்த தேவதைகளுக்குள் இந்த பூதங்கள் இருக்கவில்லை. பிறகு புனர்ஜென்மம் எடுத்து எடுத்து அவர்களுக்கு இப்படி இவருடைய ஆத்மா கூட விகாரங்களில் வந்துவிட்டது. நாம் தேவி தேவதைகளாக இருக்கும் பொழுது எந்த ஒரு விகாரத்தின் பூதம் கூட இருக்கவில்லை என்பதை நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள். சத்தியுக திரேதாவிற்கு கூறப்படுவது ராமராஜ்யம், துவாபர கலியுகத்திற்கு ராவணராஜ்யம் என்று கூறப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு ஆண் பெண்ணிற்குள்ளும் 5 விகாரங்கள் உள்ளன. துவாபரம் முதல் கலியுகம் வரையும் 5 விகாரங்கள் இருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் அமர்ந்துள்ளீர்கள். விகாரியிலிருந்து நிர்விகாரியாக ஆவதற்காக எல்லையில்லாத தந்தையிடம் வந்துள்ளீர்கள். நிர்விகாரி ஆகி ஒருவேளை யாராவது விகாரத்தில் வீழ்ந்து விடுகிறார்கள் என்றால் நீங்கள் முகத்தை கருப்பாக்கிக் கொள்கிறீர்கள். இப்பொழுது மீண்டும் வெண்மையான முகம் ஆவது கடினம். 5 அடுக்கு மாடியிலிருந்து வீழ்ந்து விடுவது போலாகும். எலும்புகள் நொறுங்கி விடுகின்றன. காமம் மகா எதிரியாகும் என பகவான் கூறுகிறார் என்று கீதையிலும் உள்ளது. பாரதத்தின் உண்மையான தர்ம சாஸ்திரங்களாக இருப்பதே கீதையாகும். ஒவ்வொரு தர்மத்தின் சாஸ்திரம் கூட ஒன்றேதான். பாரதவாசிகளுக்கோ ஏராளமான சாஸ்திரங்கள் உள்ளன. அதற்கு பக்தி என்று கூறப்படுகிறது. புதிய பாரதம் சதோ பிரதானமாக இருந்தது, கோல்டன் ஏஜ் என்று பெயர். இப்பொழுது தந்தையோ சுகத்தின் உலகத்தை படைத்தார். பிறகு ராவணன் வந்தான், ராமராஜனம் வந்தது. பிறகு அவனிடமிருந்து கூட துக்கம் அசாந்தி கிடைத்தது. சத்தியுகம் என்பது சுகதாமம், கலியுகம் என்பது துக்கதாமமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா 8 மணி மாலை, 108 மணி மாலை இதை பற்றிய விவரங்களை கூறுகிறார். எப்படி உருவாகின்றன என்று கூறுகின்றார். அதை பார்ப்போம். ராவணன் பாரதத்தினுடைய முதல் நம்பர் எதிரி ஆவார். ராவணன் எப்பேற்பட்ட அசுரனாக ஆகிவிட்டுள்ளான். இவனுடைய ராஜ்யம் 2500 வருடம் நடக்கிறது. நான் உங்களை சுகதாமத்திற்கு அதிபதியாக ஆக்குகிறேன் என்று சிவபாபா கூறுகிறார். ராவணன் உங்களை துக்கதாமத்திற்கு கூட்டி செல்கிறான். உங்களுடைய ஆயுளும் குறைந்து விடுகிறது. திடீரென்று அகால மரணம் ஏற்பட்டு விடுகிறது. அநேக வியாதிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சத்தியுகத்தில் இப்பேற்பட்ட எந்த ஒரு விஷயமும் இருப்பதில்லை. பெயரே சொர்க்கம் என்பதாகும். இப்பொழுது தங்களை இந்து என்று அழைத்து கொள்கிறார்கள். ஏனெனில் பதீதமாக தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள். எனவே தேவதை என்று அழைத்து கொள்ள தகுதி இல்லை. தந்தை இந்த பிரம்மாவின் உடலில் உடல் என்ற ரதத்தின் மூலம் அமர்ந்து நமக்கு புரிய வைக்கிறார். உங்களுக்கு கற்பிப்பதற்காக இவருக்கு அருகாமையில் வந்து அமர்கிறார். ஆக இவரும் படிக்கின்றார்.
நாம் அனைவரும் மாணவர்கள் ஆவோம். ஒரு தந்தை தான் ஆசிரியர் ஆவார். இப்பொழுது தந்தை கற்பிக்கிறார். பிறகு 5000 வருடங்களுக்கு பின்னர் கற்பிப்பார். இந்த ஞானம், இந்த படிப்பு பிறகு மறைந்துவிடும். படித்து நீங்கள் தேவதையாவீர்கள். 2500 வருடங்களுக்கு சுகத்தின் ஆஸ்தி எடுத்தீர்கள். பிறகு இருப்பது துக்கம், ராவணனின் சாபம். இப்பொழுது பாரதம் மிகவும் துக்கமுடையதாக ஆகியுள்ளது. இது துக்கதாமமாகும். பதீத பாவனரே வாருங்கள் என்று அழைத்தீர்கள். அதனால் அவரும் வந்தார். நமக்கு ராஜயோகத்தின் என்ற படிப்பை கற்றுக் கொடுக்கிறார். இதில் யார் நன்றாக படிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி. யார் நன்றாக படிப்பது இல்லையோ அவர்கள் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். யார் பாஸ் வித் ஆனர் ஆகிறார்களோ அவர்களே ஸ்காலர்ஷிப் பெறுகிறார்கள். உங்களிலும் கூட யார் நல்ல முறையில் தூய்மையாகி பின் மற்றவர்களை ஆக்குகிறார்களோ அவர்கள் இந்த பரிசு பெறுகிறார்கள். 8 மணிகளின் மாலை உள்ளது. அது பாஸ் வித் ஆனர் ஆகுபவர் என ஆகுபவர்களுடைய உடையது. பிறகு 108 மாலையும் உள்ளது. அந்த மாலை கூட நினைவு செய்யப்படுகிறது. மனிதர்கள் இதனுடைய ரகசியத்தை அறிந்துள்ளார்களா என்ன? மாலையின் மேலிருப்பது மலர், பிறகு இருப்பது இரட்டை மணி மேரு. பெண் மற்றும் ஆண் இருவரும் தூய்மையாகிறார்கள். இவர்கள் தூய்மையாக இருந்தார்கள் அல்லவா, சொர்க்கவாசி என்று அழைக்கப்பட்டு இருந்தார்கள். இதே ஆத்மா பின் மறுபிறவி எடுத்து எடுத்து இப்பொழுது பதீதமாக ஆகிவிட்டுள்ளார்கள். பிறகு இங்கிருந்து தூய்மையாகி பாவன உலகத்திற்கு செல்வார்கள். உலகத்தின் சரித்திரம் புகழும் மீண்டும் நடைபெறுகிறது. ஓம் சாந்தி.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா.
தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தனக்கு என்றே வாழ்பவன் போகி, பிறர்க்கு என்றே வாழ்பவன் தியாகி. தன்னை உயர்த்தி பிறரையும் உயர்த்த வாழ்பவன் ராஜயோகியே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. உடலும் மனதும் பொருளும் ஆவியும் தந்தைக்காக அர்ப்பணித்தே. தூய்மையில்லா இந்த உலகில், தூய்மையில்லா இந்த உலகில் தாமரை மலர் போலே நாம் வாழ்வதா? தந்தை உதவி இறுதி வரையிலும் கிடைத்திடுமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே.